இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் 3ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது, கணவன் மனைவிக்குள்ள இணக்கத்தை பார்க்கறது, அழகுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றிகளை மிக அதிகமாக பதிவு செய்யக்கூடிய நாள். எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் ஒட்டு கொடுக்க மாட்டீங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதம், சின்ன சின்ன பிரச்சனை அப்படிலாம் ஓடக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மிக முக்கியமான விஷயங்களை ரொம்ப ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணால் எல்லா விஷயமுமே பாசிட்டிவாக நடக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கிறது, லாபங்கள் வருது, நினைச்சதோட டபுளாக பாசிட்டிவாக முடிக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பணம் வாங்குறது, சந்தோஷம் வந்து மிக அதிகமாக நம்ம செலவு பண்ணுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுங்கிற மாதிரி மிக யோகமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைஷ்ணவி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழில் வேலை அந்தஸ்து உத்தியோக வியாபாரத்தில் மாற்றங்கள் கண்டிப்பாக தென்படுகிறது. கோபத்தை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. எந்த அளவுக்கு இந்த நாள் வந்து ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடிச்சிட்டா பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அதே மாதிரி இந்த லேடிஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆன்மீக பிரயாணங்கள், சுற்றுப்பிரயாணங்கள் இதெல்லாம் இன்றைய நாள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக சிரமமே இல்லாமல் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோவத்தை முடிஞ்சளவு கண்ட்ரோல் பண்ணணும், இல்லைன்னா எந்த பிரயோஜனம் கிடையாது. எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செய்து முடிக்கணுங்கிற நம்பிக்கை இருக்கும்போது எல்லாத்துலேயுமே நல்லபடியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. ஒரு விஷயத்தை இந்த நாள் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக கரெக்டாக முடியக்கூடிய அற்புதமான நாள். வினோதமான எண்ணங்கள், வினோதமான கருத்துக்கள் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம். எதில் கவனம்? மெயினாக வண்டி வாகனங்களில் கவனம். கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட சண்டை போடக்கூடாது. பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. அஷ்டமத்தில் சந்திரன் வரும்போது பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, பணம் வரும். ஆனால் வாயில் வார்த்தைகள் கச்சாமுச்சான்னு வரும். ஸோ அதை தான் நீங்கள் மெயினாக பார்த்துக்கணுமே தவிர பெருசாக வந்து இது சரியில்லை அது சரியில்லைங்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்தவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. மனசில் பக்குவமான எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஃபேமிலியும் சரி சந்தோஷமும் சரி ரொம்ப நல்லா இருக்கிறது. எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே பெரிய ஏற்றங்களும் சந்தோஷமான விஷயங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒரு மதிப்பு என்ற நாள் கண்டிப்பாக உங்களுக்கு மேலோங்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனால் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் டிஷும் டிஷும் இருக்கும். வீட்லேயும் கொஞ்சம் கணவனாக இருந்தால் மனைவிக்கு உடனே நான் பார்க்குறது லேடிஸ்க்கு தான் ஹெல்த் இஷ்யூ இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையில்லாத கோபம், அவசியமே இல்லாத வார்த்தைகள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது தான் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். சந்தோஷமாக இருப்பீங்க. ஏகப்பட்ட சந்தோஷம். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் பயங்கர ஏற்றம். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு, இன்டீரியர் பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பெண்கள் இன்றைய நாள் கொஞ்சம் நல்ல சந்தோஷமான விஷயங்களை டாமினேட் பண்ணக்கூடிய நாளாக இருக்க போது எதையாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து எல்லா விஷயத்தையும் கரெக்டாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். எதுலேயுமே ஒரு கிளாரிட்டியோடு இருக்கக்கூடிய நாள். வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்க போகிறது. நினச்ச எல்லா விஷயமுமே ரொம்ப ஈஸியாக முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகிறது. பிளான் பண்ணால் அந்த விஷயத்தை முடிக்காமல் விட மாட்டீங்க. நிறைய ஏற்றங்களும் பக்குவமான விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நான் சொல்லக்கூடியது வாராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், டிராவல் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பாசிட்டிவாக நடக்கும். மெயினாக இந்த நாள் நண்பர் யாராவது ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கு வர்றது, நீங்கள் அவங்கள பார்க்குறது, இது எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை, பொறுமை, பொறுமை. எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. தேவையில்லாத கோபம், அவசியமே இல்லாத டென்ஷன் இதெல்லாம் விட்டு கொடுத்தீங்கன்னா மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினச்சாலும் சூப்பராக நடக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு திறமையாக சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.